1875ஆம் ஆண்டு முதலாவது சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த காலம் ரங்கூனிலே சிறை வைக்கப்பட்டிருந்தார். ரங்கூனிலே சிறை வைக்கப்பட்டிருந்தார் மன்னர் பகதூர் ஷா அவர்கள். மன்னர் பகதூர் ஷா சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்தார் என்பதற்காக வேண்டி ரங்கூனிலே அவர்களே கொடுமையான அந்த சிறையில் வைக்கப்பட்டிருந்தார். நான் அந்த சிறையை சென்று பார்த்தேன். ரங்கூன் சென்றிருந்த நேரத்தில் அந்த சிறையை சென்று தங்கியிருந்த இடம், அந்த சூழலெல்லாம் பார்த்தேன். அருமையானவர்களே, அந்த போராட்டத்தில் அவர் உள்ளே இருக்கின்ற நேரத்தில் தான் ஒரு நாள் மன்னர் பகதூர் ஷா ஜாஃபர் அவர்களிடத்திலே அந்த அதிகாரி ஹட்சன் என்ற அந்த அதிகாரி இரண்டு தட்டுகளிலேயும் துணியை போட்டு மூடிக்கொண்டு மன்னரிடத்தில் வந்து சொல்கிறார், மன்னர் அவர்களே, இது உங்களுடைய காலை உணவு என்று சொன்னார். துணியை திறந்து பார்த்தால் தன்னுடைய இரண்டு மகன்களுடைய தலை வெட்டப்பட்டு அதிலே வைக்கப்பட்டிருந்தது. மன்னர் அவர்கள் கண்கலங்கவில்லை. உங்களுக்கு அழுகை வரவில்லையா என்று கேட்கிறார் அதிகாரி. மன்னர்கள் அழுவதில்லை என்று சொன்னார். நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி தங்களுடைய உயிரை, தங்களுடைய எல்லா விதமான சக்தியையும் பயன்படுத்தினார்.